வணக்கம் நண்பர்களே, பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஆட்களுக்கு இந்த வீடியோ. அதாவது நான் ஏற்கனவே அமேசானில் வந்து ரிட்டன் பலட்டை ரிட்டனில் வர ஐட்டத்தை நீங்கள் பலட்டையாக வாங்குறது எப்படி என்றது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதற்கு ஒரு தொடர்பாகத்தான் இந்த வீடியோ. அது அமேசானில் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒரு ஐட்டம் முடிய போகுது, இன்னும் ஒரு பதின் பன்னிரெண்டு நிமிடம் இருக்கின்றது. ஸோ அதை பற்றி ஒரு சிறு விளக்கத்தை தாரு. நீங்களும் அடுத்த முறை வாங்கிக்கல அந்த பீஸ்டோக் என்ற இடத்துல போனீங்கன்னா நீங்களும் அமேசானில் ரிட்டனாக போன ஐட்டங்களை ஏலத்தில் வாங்கிக் கொள்ளலாம். ஏலத்தில் வாங்கி அதை திருப்பி நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். ஸோ வாங்க அதுக்கு உள்ளே போவோம். ஸோ இதுதான் அந்த வெப்சைட் பீஸ்டாக் டாட் காம். இது வந்து நீங்கள் பிஸ்னஸ்காரர் மட்டும்தான் வாங்கலாம், ப்ரிவேட்டான ஆட்கள் வாங்கலாம். நீங்கள் கட்டாயம் கம்பெனி வச்சுருக்கணும். ஓகே, இதில் மேலே தலையங்கத்தை பார்க்க தெரியுது. இது ஒரு ஸ்மால் ட்ரக், அதாவது சின்ன ட்ரக்கில் இது கொண்டு வராங்க. நான் முதல் வாங்கினது பெரிய ட்ரக், கிட்டத்தட்ட இருபத்தி மூ இருபத்தி ரெண்டு பலட்டை கிட்ட வந்தது. இது வந்து நான் நினைக்கிறேன் ஆறு பலட்டைன்னு நினைக்கிறேன். கஸ்டமர் ஸோ இதை பற்றியான விவரங்கள் கீழே எழுதி கிடக்கு, நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ஆறு பலட்டை. இந்த இது இது இந்த பெறுமதியை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் வந்து வைப்போம். நாலா நாற்பத்தி நாலாயிரம் அமேசான் பெறுமதி. இதில் இருக்கிற பீஸ் எத்தனை பீஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றி இருபத்தி ரெண்டு இப்படியான பொருட்கள் இருக்குது. அதாவது ரோபோட்டா கூவர், அடுத்தது இப்படி கோப்பி கோப்பி மிஷின்கள், அந்த அதில் ரைஸ் குக்கர் மாதிரி கிடக்கு. ஸோ அப்படி இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்றது ஃபோட்டோக்களை பார்க்கலாம். நார்மல் கூவர் ஒன்று இருக்குது. ஸோ அதே மாதிரி இதில் இப்போ ஆறாயிரம் பவுன்ஸுக்கு நிற்கிது. பீட் பண்ணிக்கிறேன், இருபத்தி ரெண்டு பேர் பீட் பண்ணிக்கிறேன். அதாவது அதுன்ற சார்ஜ் வந்து நூற்றி எண்பது பவுன்ஸ் எடுக்கிறாங்க, அந்த பீஸ்டோக் எடுக்குது. அடுத்தது ஷிப்பிங் காஸ்ட் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தொம்பது ரூபா. இது இப்போ கூடவே கிடக்கு. நார்மலாக முந்தி எண்ணூறு பவுன்ஸ் எடுக்கிறேன், இல்லை இப்போ கொஞ்சம் கூடவே கிடக்கு. அது எனக்கு தெரியல, அது இப்போ கூட்டிட்டு. ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள், அதாவது அஞ்சூற்றி இருபத்தி ரெண்டு பொருள் பொருள் வந்து இருக்குது. அதில் ஒரு பொருளோட விலை இப்போ பதினோரு ரூபா நான் நாற்பத் ஐம்பத்த ஐம்பத்தி நாலு சென்ட். அப்போ பத்து நிமிஷம் இன்னும் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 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 குவர் வந்து நீங்கள் ஒரு பத்து பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு இப்போ நீங்கள் விலையாக இருக்குது. அப்போ நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நூறுரூவாய்க்கு கூட இது விற்க வாய்ப்பு இருக்குது. அதாவது நூறுரூவாய்க்கண்டில் சில நேரத்தில் புதுசாகவே வரும். அதாவது நான் சுவராக சொல்ல மாட்டேன் புதுசாக வருமென்று, சில நேரத்தில் புதுசாக வரும். ஸோ அப்படி புதுசாக வந்துச்சுன்னா நீங்கள் முந்நூறுரூவாய்க்கும் விற்கலாம். அப்படி இல்லை சில பேர் சில இதில் பார்ட்ஸ்களை எடுத்து போட்டு தருவாங்களே, இங்கே படுகல்லர், அது ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இப்போ பத்து நிமிஷம் இருக்குது. ஸோ பத்து நிமிஷத்தில் நீங்கள் இந்த ஏலத்தை கேட்கலாம். நீங்கள் பதிஞ்சு நீங்கள் எல்லாம் செய்து வச்சுட்டீங்கன்னா இதில் அமேசான்ற இந்த IS ASIN code இருக்குது. இந்த கோட்டை போட்டு தூக்கி கொண்டு அமேசானில் போட்டு பார்த்தீங்கன்னா அமேசானில் என்னென்ன பொருள்ன்றதை நீங்கள் வடிவாக விளக்கமாக பார்க்கலாம். ஸோ இதில் அப்படியே உருட்டி கொண்டு போனீங்கன்னா அந்த அஞ்சூற்றி இருபத்தி ரெண்டு பொருளும் லிஸ்ட் பண்ணிப்பாங்களே. நீங்கள் ஒன்றும் பயப்படுறதில்லை. எல்லாம் கிச்சன் ஐட்டம் தான் கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் கிச்சன். ஸோ கிச்சன் ஐட்டங்கள் கூட இருக்குது. அடுத்து இங்கால இங்கால எழுத்து இந்த எழுத்து போட்டு பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் கள்ள நாயல் இருக்குல்ல, சாரி கொரோனாக்காங்க, என்னென்னா இங்கே இந்த கஸ்டமர் பயங்கர கல்லனை கஸ்டமர் எழுதிக்கிறேன் டெ damage and defect and warehouse damage and அப்படி சும்மா டெ டிஃபெக்ட் எழுதுறது. சாமானை எடுத்து போட்டு டிஃபெக்ட் எழுதி போட்டு திருப்பி கொடுக்குறான் வேலை. ஸோ அதை அப்படி எழுதி வச்சாக்கலாம் இந்த ஆக்கள். ஸோ இது நான் இதை நான் வாழ்க்கையை நம்ப மாட்டேன் எழுதின எல்லாத்தையும். சிலர் உண்மையாக இருக்கலாம், சிலது பொய். ஸோ பாருங்கள், இது விலையிலும் இங்கே போட்டிருக்குது. அறுபது ரூபா சாமான் எவ்வளோ எவ்வளோ ஐட்டங்கள் இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். இதில் எவ்வளோ என்ன விலைக்கு இருக்குன்றது. இப்போ இப்படியே உருட்டிக்கிட்டு போனீங்கன்னா மேலே விலை கூட்டினே இருக்கும், கீழே விலை குறைஞ்சிருக்கும். ஸோ ஓகே, ஆகலும் விலை கூடின பொருள்ண்டா இதுதான். எல்இடி டிவி ஒரு ஃபோர் ஃபோர் கே டிவி ஒன்று வருது. அதின் விலை ஆயிரத்தி ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது சம். ஸோ அதான் விலை கொண்டு அடுத்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ அப்படியே விலைகள் குறைஞ்சான கீழே. ஸோ இந்த விலைகளுக்கெல்லாம் இந்த ஐட்டங்கள் இருக்குது. ஸோ அந்த டிவி மட்டும் ஒழுங்காக வந்துச்சுன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் அது ஒரு எண்ணூறுரூவாய்க்காவது விற்கலாம். அந்த டிவி ஒழுங்காக உடையாமல் ஒழுங்காக இவங்க சில நேரத்தில் உடைஞ்சும் வருமே. அது எல்லாத்தையும் நம்பி ஏமாறக்கூடாது. ஸோ அப்படி நான் அனுபவிச்சுக்கேன். நான் என்னட்ட ஒரு ஏழு எட்டு டிவி உடைஞ்ச டிவி வந்தது. கடைசியாக கொண்டு ரிமோட்டை பொறுமையாக விற்று போட்டு மற்றதில் கொண்டு எறிஞ்சேன். ஒன்றும் செய்யலாது. ஸோ அப்படியான விடயங்கள் வரும். இப்போ பத்து எட்டு நிமிஷம் கிடக்கு. இந்த எட்டு நிமிஷத்தில் எவ்வளோத்துக்கு இந்த ஏலம் முடியுதுன்றதை காட்டுறேன். இப்போ நான் நிப்பாட்டுறேன். இப்போ இந்த ஏலம் முடிஞ்ச அப்புறம் காட்டுறேன்.